ஆன்மீகத்துக்கு வியாபாரத்துக்கு எதிர்முறையா? நாம் வியாபாரத்தில் இருந்தால் ஆன்மீகம் பண்ண முடியாதா? இல்லை ஆன்மீகத்தில் இருந்தால் வியாபாரம் பண்ண முடியாதா? நீங்கள் ஆன்மீகம் பண்ணாலும், சாப்பிட்டாலும், வியாபாரம் பண்ணாலும், கல்வி கற்றுக்க போனாலும் அடிப்படையாக எதுக்காக செஞ்சீங்க? உங்கள் நன்மைக்காக தானே செய்கிறீங்க. மனிதன் நன்மைக்காக உலகத்தில் பலவிதமான செயல் நடக்குது. தொழில்ன்றது, வியாபாரம்ன்றது, இந்த பலவிதமான செயல் எல்லாமே மனிதன் அவனுடைய வெளிய நன்மைக்காக உருவாக்கப்பட்ட செயல். அதே விதமாக அவனுடைய உள் நன்மைக்காக புரிஞ்ச செயலுக்கு நாம் ஆன்மீகம்னு சொல்லுவோம். உள்நன்மை இருந்தால் வெளி நன்மைக்கு தடையாக இருக்குமா? உள்நன்மை இருந்தால் தானே வெளிய நன்மை இருக்கிறதுக்கு உருவாக்குறதுக்கு அவனுக்கு ஒரு சக்தி, திறமை இருக்கும். ஒரு மனிதனு நல்லபடியாக வியாபாரம் நடத்தணுன்னா அவனுக்குள்ள அமைதி, சந்தோஷம், இந்த மாதிரி உள்நிலை இருந்தால் தான் அவனுடைய புத்திசாலித்தனம், அவனுடைய திறமை அவன் முழுமையாக உபயோகப்படுத்தி அவன் செயல்பட முடியும். இந்த மாதிரி தப்பான உணர்வுகள், இந்த மாதிரி தப்பான தப்பாக புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை எதுக்காக வந்திருக்குதுன்னா, நாம் எதே ஒன்று சொன்னாலும் பல மனிதர் பல விதமாக புரிஞ்சு புரிஞ்சுக்க முடியும், பல மனிதர் பல விதமாக வெளியப்படுத்த முடியும். இந்த ஒரு காரணத்தினால ஆன்மீகத்தில் இருந்தால் வியாபாரம் பண்ண முடியாது, இல்லை வியாபாரத்தில் இருந்தால் ஆன்மீகத்தில் போகக்கூடாது, நம்ம வியாபாரம் வியாபாரத்து செயலுக்கு தடை வந்துடும் ஆன்னு ஒரு தப்பான ஒரு கருத்து சமூகத்தில் வந்திருக்கு. ஆன்மீகத்தில் இருந்தால் நம்ம உள்ளம் தூய்மையாக, அன்பாக, ஆனந்தமாக, அமைதியாக கட்டாயமாக இருக்கிற இருக்கும். அந்த நோக்கத்தில் தான் ஆன்மீகம். இந்த ஒரு நோக்கம் நாம் பூரைச்சா நாம் தொழில் இல்லை வியாபாரம் நடத்த முடியாதா? கட்டாயமாக நல்லபடியாக நடத்த முடியும் தானே. இந்த தப்பான உணர்வு, இந்த தப்பான கருத்து வர்றதுக்கு காரணம் என்னென்னா, புரிஞ்சுக்கிற தன்மை இப்படி இருக்குது. மனிதனுடைய புரிஞ்சுக்கிற தன்மை, வெளியப்படுத்துகிற தன்மை இப்படி இருக்குது. இப்படியே ஒரு ராஜன் இருந்தாங்க. அவருக்கு ஒரு நாள் ஒரு கனவு வந்துருச்சு. தூக்கத்தில் ஒரு கனவு வந்துருச்சு. என்னென்னா, அவர் பல்லெல்லாமே விழுந்த மாதிரி அவருக்கு ஒரு கனவு வந்துருச்சு. காலையில் முழிச்சு ஒரே பயம் வந்துச்சு, என்ன இந்த மாதிரி ஒரு கனவு வந்துருச்சே, இதனால் என்ன நடக்க போதோ, என்ற ஒரு பயத்தில், அந்த கவலையில் அவர் ஒரு ஜோசியர் கூப்பிட்டாங்க. அந்த ஜோசியர் கூப்பிட்டு, இந்த மாதிரி எனக்கு பல்லெல்லாமே என் பல்லெல்லாமே விழுந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, இதோடைய அர்த்தம் என்ன, இதனால என்ன, இதுக்குனால எதுக்கு எனக்கு எதனால் பாதிப்பு வரப்போகுதா இந்த மாதிரி கேட்டாங்க. அந்த ஜோசியர் நாடி ஓலை எல்லாமே எடுத்து பார்த்து இதில் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி பல்லெல்லாமே விழுந்துருச்சுன்னா கனவுல உங்கள் சொந்தக்காரர்கள் எல்லாமே இறந்துடுவாங்க, நீங்கள் இருக்கிறப்பவே அவர் எல்லாமே இறந்துடுவாங்க அன்னு சொன்னாங்க. ராஜனுக்கு ஒரே கோவம் வந்துருச்சு. என்ன, எனக்கு சொந்தக்காரர்கள் எல்லாமே இறந்துடுவாங்கன்னு சொல்லியே, என் மனைவி குழந்தை எல்லாமே இறந்துடுவா இறந்துவாருன்னு சொல்கிறியே, நீ எந்த மாதிரி ஜோசிய நீனு அன்னு சொல்லி அவன் எடுத்து அவர் சிறையில் போட்டாங்க. ஆனால் இந்த கவலை பயம் அவருக்குள்ளே நடந்தே இருந்தது. இன்னொரு ஜோசியர் கூப்பிட்டாங்க. அந்த ஜோசியர் வந்து அதே நாடி ஓலை எடுத்து பார்த்துட்டு அவர் சொன்னாங்க, உங்கள் உங்களுக்கு ரொம்ப நீண்ட ஆயுள் இருக்குது, ராஜனுக்கு ரொம்ப நீண்ட வாழ்க்கை இருக்குது, ராஜனுக்கு நீடூழி வாழ்கை ஆனால் அவர் வாழ்த்து வாழ்த்துனாங்க. இதனால் ராஜன் அவனுக்கு பலவிதமான பரிசு கொடுத்து அனுப்புனாங்க. இந்த மாதிரி ஆன்மீகத்துக்கு வியாபாரத்துக்கு எதிர்முறை உருவாக்குனது இப்படி தான். உள்நன்மை இருந்தால் வெளியே நன்மை உன் உருவாக்க முடியாதுன்னு யார் சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு? உள்நன்மை இருந்தால் தானே வெளியே நன்மை நாம் சிரமம் இல்லாமல் உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். கட்டாயமாக வியாபாரத்தில் இருந்தால், எந்த மாதிரி வியாபாரத்தில் இருந்தாலும் கட்டாயமாக உள்நிலையில் ஆன்மீகத்து தேவை மனிதனுக்கு இருக்குது. அந்த ஒரு வாய்ப்பு உருவ உருவாக்குனாதான் அவன் வியாபாரத்தில் சம்பாதிச்ச வெளியே நன்மை அவனை நல்லபடியாக உணரணுன்னா உள்ள ஆன்மீகம் இல்லாமல் அவன் அது உணர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும்.